நீங்கள் கேட்கவிருப்பது Thaandavam. எழுதியவர் Kottayam Pushpanath. தமிழில் மொழிபெயர்த்தவர் சிவன். ஒலி வடிவில் வழங்குபவர் EMS Murali. அத்தியாயம் 1. ஹரிகிருஷ்ணன் நிலவிளக்கின் திரியை சற்று உயர்த்தி தூண்டினான். விளக்கொளி மேலும் பிரகாசம் அடைந்தது. என்ன ஹரி, அதெல்லாம் படிச்சு முடிச்சிட்டியா? இந்தா இதையும் படி. மிகவும் பழமையான ஓலைச்சுவடி ஒன்றை அச்சுதன் நம்பூதிரி மருமகனின் கையில் கொடுத்தார். கிருஷ்ணமங்கலத்து தரவாட்டின், அதாவது பரம்பரையின் இப்போதைய காரணவர், குடும்பத் தலைவர்தான் அச்சுதன் நம்பூதிரி. வயது 70 கடந்தும் இன்னும் கட்டுவிடாத ஆரோக்கியமான திடகாத்திர உடம்பு. ஒரு காலத்தில் எல்லா வகையிலும் மிகவும் மேம்பட்ட குடும்பமாக இருந்தது அது. ஆனால் காலத்தின் சோதனை அந்த குடும்பத்தையும் பாதிக்கவே செய்தது. இப்போது குறிப்பிட்டு சொல்லுமளவு அந்த குடும்பத்திற்கு எதுவும் இல்லை. ஏறத்தாழ குடும்பம் சாப்பிடுவதற்கான நெல்லும் சொந்த உபயோகத்திற்கான தேங்காய்களும் கிடைக்கிறது. இதைவிட்டால் குறிப்பிட்டு கூறும்படியான வருமானம் எதுவும் அந்த குடும்பத்திற்கு இல்லை. சமீப காலமாக அந்த நிலைமையிலும் ஒரு சிக்கல். விவசாயம் எதிர்பார்த்த பலனை தரவில்லை. அந்த குடும்பத்தின் தற்போதைய உறுப்பினர்கள் மொத்தம் 3 பேர்தான். காரணவர் அச்சுதன் நம்பூதிரி, அவரது தங்கை பார்வதி அந்தர்ஜனம். வீட்டை விட்டு வெளியேறாத நம்பூதிரி குலத்து பெண்களை அந்தர்ஜனம் என்று குறிப்பிடுவது மலையாள மரபு. அவரது மகன் ஹரிகிருஷ்ணன். ஹரிகிருஷ்ணனின் அப்பா கேரளத்தின் வடபகுதியான மலபார் பகுதியை சேர்ந்த ஒரு நம்பூதிரி. அவர் தேவ பிரசன்னத்தில் மிகவும் புகழ்பெற்ற ஜோதிடரும் கூட. ஒரு தடவை அந்த கிராமத்து கோவிலில் தேவ பிரசன்னம், அதாவது சோழி போட்டு கணக்கிடும் ஒரு வகை சோதிடம், அதை பார்க்க வந்தபோது கிருஷ்ணமங்கலத்து மனையில்தான் தங்கினார். அப்போது பார்வதி அந்தர்ஜனத்துக்கு 17 வயது. திருமணம் செய்து கொள்ளாதிருந்த தேவதத்தன் நம்பூதிரி பார்வதிக்கு புடவை கொடுத்தார். அதாவது திருமணம் செய்து கொண்டார். இந்த தம்பதிக்கு பிறந்த ஒரே மகன்தான் ஹரிகிருஷ்ணன். அவனுக்கு 5 வயதான போது தேவதத்தன் காசிக்குப் போனார். புறப்படும்போது திரும்பி வரமாட்டேன் என்று சொல்லியிருந்தார். இதுவரை வரவும் இல்லை. ஆனால் தேவதத்தன் ஊரை விட்டு புறப்படுவதற்கு முன்பாக அவர் சேமித்து வைத்திருந்த ஏராளமான ஓலைச்சுவடிகளை மகனிடம் உரிய பருவத்தில் ஒப்படைக்குமாறு கூறி மனைவியிடம் கொடுத்திருந்தார். ஹரிக்கு 25 வயதாகும்போது அவற்றை அவனிடம் ஒப்படைக்க வேண்டும் என்பது அவர் விதித்த நிபந்தனை.
அந்த ஹரிகிருஷ்ணனுக்கு இப்போது வயது 25. அவனுடைய அந்த பிறந்த நாளின் பரிசாக அப்பா கொடுத்திருந்த ஓலைச்சுவடிகளை மகனிடம் கொடுத்தாள் பார்வதி. இயல்பாகவே புத்தக வாசிப்பில் பெரிய அளவு ஆர்வம் உள்ளவனும் புராதன புத்தகங்கள் என்றால் உயிரை விடக்கூடியவனுமான ஹரி அந்த ஓலைச்சுவடிகளை மிகுந்த ஆர்வத்துடன் கவனமாக படிக்கத் தொடங்கினான். அந்த காலத்தில் மிகவும் புகழ் பெற்றிருந்ததும் புராதனமானதுமான கோவில்கள் மற்றும் காவுகள், காடுகளிலுள்ள பாம்பு கோவில்களை காவுகள் என்று அழைப்பார்கள். அது குறித்தும் அவை தொடர்பான ஐதீகங்களையும் அந்த சுவடிகள் விளக்கின. ஹரிகிருஷ்ணன் ஆரோக்கியமான உடல் திடம் வாய்ந்த இளைஞன், நல்ல உயரம், தேவகலையுள்ள முகம். 10ஆம் வகுப்புடன் பள்ளிப்படிப்பை நிறுத்திய ஹரி சிறுவயதில் தான் பாதியில் விட்ட சமஸ்கிருத வேதங்களை படிப்பதற்காக தேர்ந்த குரு ஒருவரிடம் சீடனானான். மேற்கொண்டு கல்லூரி படிப்பு என்றதெல்லாம் அவன் மனம் ஆசைப்படத்தான் செய்தது. ஏனோ ஆர்வம் இதில்தான் அதிகமாக திரும்பியது. நடுவே பெண் வீட்டார் சிலர் திருமண விஷயமாகவும் அவனை அணுகினர். ஆனால் ஹரி அதையெல்லாம் காதிலேயே போட்டுக் கொள்ளவில்லை. கடந்த ஒரு வார காலமாக ஹரி அப்பா தந்துவிட்டு போன ஓலைச்சுவடிகளை படிப்பதும் அதிலிருந்து குறிப்புகள் எடுப்பதுமாக தீவிரமான ஈடுபாட்டில் இருந்தான். புராதனமான இந்த செய்திகள் மொத்தத்தையும் தொகுத்து ஓர் புத்தகமாக வெளியிட வேண்டும் என்பது அவனது லட்சியம். கோவில்களும் கோவில் சார்ந்த கலைகளும் அவற்றின் ஐதீகங்களும் என்பது புத்தகத்தின் உள்ளடக்கம். அதையும் பிரம்மாண்டமான புத்தகமாக செய்ய வேண்டும் என்பது அவனது திட்டம். குறிப்பு எடுக்கும் வேலை ஏறத்தாழ முக்கால் பகுதி முடிந்துவிட்டது. அந்த நேரத்தில்தான் இதுவரை அவன் பார்த்த எல்லா ஓலைச்சுவடிகளை விடவும் மிக பழமையான சுவடி ஒன்றை அவனது மாமா அவனிடம் கொடுத்தார். காலம் அந்த ஓலைச்சுவடியின் விளிம்புகளை அரித்து இற்றுப்போக செய்திருந்தது. மிகுந்த பவ்யத்துடன் அதை பெற்றுக்கொண்ட ஹரி எச்சரிக்கையுடன் அதில் பார்வையை ஓட்டினான். அமாவாசை முடிந்த மூன்றாவது நாள் இரவு சுற்றுப்புறம் மொத்தமும்
Sample complete. Ready to continue?